உங்கள் பிள்ளைக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேர வேண்டுமா? அவர்கள் தொடும் அனைத்தும் பொன்னாக வேண்டுமா? உங்கள் பிள்ளையின் பெயர் ராசியால் உங்கள் பிள்ளை இந்த பூவுலகையே ஆள வேண்டுமா? உங்கள் குழந்தையோடு சேர்த்து உங்கள் குழந்தையின் எதிர்காலத்தை நினைத்து ஆயிரம் கனவுகளையும் உள்ளத்தில் சுமந்து கொண்டிருக்கும் அன்பு பெற்றோரே, உங்கள் கனவு நினைவாக உங்கள் குழந்தைக்கு சரியான நட்சத்திர எழுத்து மற்றும் எண்கணிதம், அதாவது numerologynumber அடிப்படையில் பெயர் வைக்க ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்கள் பெற உடனே எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.